உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு யாத்திரை.com உடன் இணைந்திடுங்கள். Call 9445760000.
அக்கா தமிழிசை சொல்கிறாங்க, ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி, அவங்க ஒரு பாரம்பரியமான அரசியல்வாதி குடும்பத்தில் வந்திருக்காங்க. அவங்களோட ஸ்டேட்மெண்ட் சில ஹைலி டிசப்பாயிண்டிங். வன்மை வந்து பார்த்தீங்கன்னா, வன்மை வந்து ஒரு எல்லையை தாண்டி போகுது. அது நல்லதும் கிடையாது. தாய்மார்கள் வந்து எங்கிட்ட கேட்டாங்க, ஏன் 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 தம்பி அழுதீங்க, எங்களை ரொம்ப சங்கடப்படுத்திட்டீங்க, நீங்கள் ஏன் தம்பி அழுகுறீங்க?
நாம் தமிழர் தொண்டர்கள் மதிமுக தொண்டர்களுக்கு இடையில ஒரு மோதல் போக்கு இருந்தது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? அதுல உங்க ஸ்டாண்ட் என்னவா இருந்தது?
சீமானனை பொறுத்த வரைக்கும் முடியாது. ஒரு ஆள் மனசுக்குள்ளே போனீங்கன்னா அப்போ இனவாதம் பேசுறது ஒரு வகையில் ஒரு வலதுசாரி அரசியல் தான் சொல்லுவேன் நான். நீங்கள் சில இலங்கைக்கு போங்க, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு இனவாதம் தான் சொல்லணும். சிங்களர்கள் தான் இங்கே இருக்கணும், தமிழர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கே இருந்துக்கிட்டு நீங்கள் இவங்க தான் இருக்கணும், இவங்க இருக்கக்கூடாதுங்கிறது 8 விழுக்காடு அவர் வாங்கியிருக்கிறாருன்னா அந்த முயற்சிக்கு, விடாமுயற்சிக்கும் மன தைரியத்துக்கும் கிடைச்ச ஒரு இதுதான் நான் பார்க்குறேன். ஆனால் நான் அவர் நாம் தமிழர் சரி, அண்ணன் சீமானும் சரி, நான் பாராட்டின விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் எங்கிறத நம்ம எடுத்துக்கணும்னு நான் சொல்லுவேன். நான் அவருடைய தொடர்ந்து இத்தனை வருஷங்களா இருந்து சமரசமே இல்லாமல் தனி மனிதனாக அவரை வந்து அந்த போராடுறாரு. ஒரு அந்த கன்விக்ஷனு, அந்த விடாமுயற்சி, பர்சிவியரன்ஸு, இதெல்லாம் பார்க்கும்போது நான் வந்து அது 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 ஒரு நல்ல ஒரு குணங்கள் தான். எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது.
ஒருவேளை நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தா இந்த 8 விழுக்காடு குறைச்சிருவாரா? உங்க பார்வை என்ன?
இந்த இளரத்தை வந்துட்டு மதிமுக இல்லை. ஒரு காலத்துல இளம் தமிழ்நாட்டில் இருக்க இளைஞர்கள்லாம் வைகோடு இருந்தாங்க போகும்போது இன்னைக்கு அந்த இது இன்னைக்கு கிடையாது. அது நிதர்சன உண்மைதான். ஆமா, தலைவரும் இதே மாதிரி தான் சொன்னாரு, கட் அவுட் வைக்கக்கூடாது, பட்டாசு போடக்கூடாது, ஆர்ன் அடிக்கக்கூடாது, நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்க, அப்புறம் எப்படிதான் போற கட்சியை போறது, இப்படியே பண்ணேன்னு சொல்லிட்டு என் காது கூட புலம்புறதை நான் கேட்டிருக்கேன்.
எங்களை கொண்டாட விட மாட்டீங்க. இப்போ அரசியல் நடக்கிற விதம் பத்தி சொன்னீங்க. சோசியல் மீடியாவுடைய பங்கு வந்து இப்போதைய அரசியல்ல ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து புது சின்னம் கிடைச்சது. அந்த சின்னத்தை மக்கள் மத்தியில கொண்டு போறதுக்கு எப்படிலாம் நீங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணீங்க?
நான் சின்னம் ஒரு பொருட்டல்லங்கிறத நான் எல்லா இடங்களையும் நான் சொல்லியிருக்கிறேன் ஆரம்பத்திலே. சின்னம் ஒரு பொருட்டல்ல. இன்னைக்கு டிஜிட்டல் யுகத்தில் இருக்கிறோம் நம்ம. ஜனங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்னைக்கு ஒரு கேண்டிடேட், ஒரு வேட்பாளர், இவர் தான் வேட்பாளரா, அவர் தான் நிற்கிறாராமே, அவருக்கு தான் ஓட்டு போடணுமாமே அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா எந்த சின்னத்தில் நிற்கிறாரு அங்கிற தெளிவு கிராமங்கள் இருக்கு. நீங்க உள்ளாட்சி தேர்தலிலே பொறுத்த வரைக்கும் 10 நாள்ல சின்னத்தை 4 சின்னம் போட வேண்டியிருக்கும். கவுன்சிலர் கொண்டு போட வேண்டியிருக்கும், பிரசிடென்ட் கொண்டு போட வேண்டியிருக்கும், மாவட்ட கவுன்சிலர் கொண்டு போட வேண்டியிருக்கும். ஆனா அந்த மூணு பேருக்கு வெவ்வேறு சின்னமா இருக்கும். அதுலேயுமே தெளிவோடு போய் கரெக்டாக போட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க. அதனால் இன்னைக்கு வந்து டிஜிட்டல் யுகத்தில் அதுக்கு வந்து இது கிடையாது. நீங்கள் சொல்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் கொண்டு போனாங்க, வாட்ஸ்அப் குரூப்ஸு, நீங்கள் ஃபேஸ்புக் இதில் ரீல்ஸில் கொண்டு போனாங்க. அது இல்லாமல் அந்த சம்பவம் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த செத்தாலும் எங்கே சின்னங்கிறது, அந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். அது வைகோ மகனாம கிராமங்களை பொறுத்த வரைக்கும் ஏன் அழுது, நானே பல இடங்களில் வந்து என்னுடைய தாய்மார்கள் வந்து எங்கிட்ட கேட்டாங்க, ஏன் ஏன் தம்பி அழுதீங்க, எங்களை ரொம்ப சங்கடப்படுத்திட்டீங்க நீங்கள், ஏன் தம்பி அழுகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கிராமங்களில் வந்து அந்த பெண்கள் வந்து கேட்கும்போது அது ஒரு பெரிய ஒரு அனுதாபத்தையும் அது உருவாக்கிச்சு. அவங்க தீப்பெட்டி சின்னமாமே அப்படின்னு சொல்லி, தீப்பெட்டி ஒரு எளிதான ஒரு சின்னம், எல்லாரும் பயன்படுத்துகிற ஒரு சின்னம். அந்த ஒரு பல்வேறு விஷயங்கள் எனக்கு அது வந்து என்னன்னா,
இன்னுமே மக்கள் பாசத்தோட அணுகிறது இருக்கு அரசியல்ல.
அது ஜனங்கள் நீங்கள் போகும்போது சில இடங்கள் போகும்போது நான் அவங்க லேடிஸ், எஸ்பெஷலி லேடிஸ் பொறுத்த வரைக்கும் எங்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் அழுதை பார்த்து எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு பண்ண. அரசியலுக்கு அப்பாற்பட்ட பெண்கள் இவங்கெல்லாம்
இப்போ நீங்க ஐடியை தான் முதல்ல கையில எடுத்தீங்க. நீங்க ஆரம்பத்துல உங்க கட்சியுடைய ஐடி விங்க கையில எடுத்தீங்க. அவங்களோட பங்கு எப்படி இருந்தது?
நிறைய பங்களிச்சாங்க. ஐடி விங்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போன வருஷம் தான் அதை புதுப்பிச்சோம். ஏன்னா எம்டிஎம்கே பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இணையதளத்தில் முதல் முதல்ல அரசியலுக்கு கொண்டு வந்த இயக்கம் வந்து மதிமுக. ஆனால் அதை நாங்கள் அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகல. நீங்கள் அது ஒரு ஆர்கனைஸ்டாக கொண்டு போகல. அதுக்குன்னு மண்டல வாரியோ இல்லாட்டி சட்டமன்ற தொகுதி வாரியோ பொறுப்பு நாங்கள் கொடுக்காம இருந்தோம். போன வருஷம்தான் நான் அந்த ஒரு முயற்சி எடுத்து மண்டல வாரியா பொறுப்பாளர்கள், நாடாளுமன்ற தொகுதி வாரியா, சட்டமன்ற தொகுதி வாரிய பொறுப்பாளர்கள் போட்டு பண்ணியிருக்கோம். இனியும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 விழுக்காடு 70 விழுக்காடு தான் நாங்கள் இது பண்ணி, இனியும் ஒரு 40 விழுக்காடு நாங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. இனியும் நாங்கள் நல்லா சிறப்பாக நாங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. ஆனால் IT wing பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தலைவருடைய நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், என்னோட நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், இல்லை கருத்து ரீதியான ஒரு மோதல்கள் நேரத்தில், தேர்தல் நேரங்களில் அது சில சமயம் வதந்திகள் பரப்பப்படும் போது எங்களுடைய வாதத்தை கொண்டு போய் சேர்க்கும் போது ரொம்ப இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இணையதள மதிமுகவோட இணையதள தோழர்கள் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணாங்க. இணையதளம்னு வச்சுட்டாலே இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு IT wing பார்த்தீங்கன்னா திமுக கிட்ட தான் இருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் இந்த தேர்தலில் அதை உணர்ந்துக்கிட்டேன். நான் டிஎம்கேயோட IT wing வந்து வெரி பவர்ஃபுல் IT wing. அதில் இருக்கிற ஆஃபீஸ் பேரர்ஸ், நான் வந்து உதாரணம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நாடாளுமன்ற பொறுப்பாளர் இருக்காங்க, சட்டமன்ற பொறுப்பாளர் இருக்காங்க. இப்போ நான் புதுக்கோட்டைக்கு போனால் அங்கே ஒரு டிஎம்கேயோட IT wing ஒருத்தர் இருப்பார், அவர் மேற்பார்வையாளர் இருக்கிறாரு. எல்லாமே யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரெகுலர் பொலிட்டிஷியனோட அவங்க அந்த இன்னைக்கு ஒரு யதார்த்தமா இன்னைக்கு ஜனங்க என்ன நினைக்கிறாங்க, செய்யறாங்க, களத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தலைமைக்கு இன்ஃபர்மேஷன் டேட்டா போகுது உங்களுக்கு. இது வந்து எனக்கு உண்மையிலே ஒரு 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 பெரிய ஒரு ஒரு ஐ ஓப்பனராக இருந்தது. எனக்கு ரொம்ப நான் ஆச்சரியப்பட்டேன். அப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன் எவ்வளோ ஒரு ஐடி விங்குங்கிறது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. அது நம்ம இயக்கத்துலேயும் அடுத்து நம்ம இன்னும் நல்லா பண்ணணுங்கிறது டிஎம்கே ஐடி விங்குடைய ரோல் இதில் மிகப்பெரிய ஒரு ரோல். நீங்கள் டேட்டா இது பண்ணுற மாத்திரம் கிடையாது, நீங்கள் களத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சின்னத்தை போய் சேர்த்ததுலையும் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குது. நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். நான் எங்கள் ஐடி விங்கும் சரி, அவங்களுக்கும் சரி.
இப்போ சின்னம்னு பேசும்போது உங்க மனசுக்கு நெருக்கம் பம்பரமா, தீப்பெட்டியா, இல்ல கொடையா?
எனக்கு பொறுத்த வரைக்கும் மதிமுக இல்லை, மதிமுக பொறுத்த வரைக்கும் அங்கீகாரம். அந்த அங்கீகாரத்தை வந்து மறுபடியும் நாங்கள் ஒரு மாநில கட்சி அங்கீகாரத்தை நாங்கள் பெறணும். அதுக்குண்டான ஒரு ஒரு முயற்சிகளை தான் நான் பார்க்குறேன். நான் அது கொடையாக இருந்தாலும் சரி, பம்பரமாக இருந்தாலும் சரி, இல்லை தீப்பெட்டி, மூன்றுமே நல்ல நல்ல சின்னங்கள் தான். அருமையாக சாதாரண ஜனங்க பயன்படுத்துகிற ஒரு பொருட்கள் தான். என்னை பொறுத்த வரைக்கும்னா அந்த மாநில அந்த அந்தஸ்து, அந்த இயக்கங்கிற அந்த அந்தஸ்தை வந்து பெறதுக்கு உண்டான முயற்சிகள், அதுதான் முழு நேரத்தை நம்ம இது செலுத்தணும். சின்னம் பொறுத்த வரைக்கும் இன்ஃபேக்ட் இந்த தீப்பெட்டிங்கிறது இன்னைக்கு கட்சிக்காரங்க மத்தியில் ஒரு பெரிய ஒரு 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 உத்வேகத்தை உருவாக்கியிருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, இது பம்பரத்தோடு இது நல்லா இருக்கு, இதே நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தலைவர் முடிவு பண்ணணும்.
இப்போ சோசியல் மீடியாவுடைய பாசிட்டிவ் விஷயங்கள் அரசியல் சார்ந்து பேசணும், அதே நேரம் அதோட நெகட்டிவ் விஷயங்களையும் நம்ம பேசுற மாதிரி இருக்கு. இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து தேர்தல் தோல்விக்கு அப்புறம் சொன்ன விஷயம் என்ன, ரொம்ப கோபமாவே சொன்னாங்க. அதாவது சோசியல் மீடியால இஷ்டத்துக்கு எழுதுறீங்க, ஒருத்தர் தோத்துட்டா முடிய வந்து கிண்டல் பண்றீங்க, அவங்க சொன்ன வார்த்தை வந்து பரட்டை அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க அப்படின்னு ரொம்ப கோபமா பேசுனாங்க. இதை கவனிக்கிறீங்களா? இப்படி நெகட்டிவ் விஷயங்கள் பரவுறதா?
கவனிச்சதுனால அரசியல் பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியா இருக்கட்டும், இல்லை மேடையில் ஒருத்தர் மைக்கை பிடிச்சி பேசுகிறதா இருக்கட்டும், தனி மனித தாக்குதல்கள் இருக்கக்கூடாது. ஒரு குடும்பத்தை பற்றியோ, இல்லை அவங்க உருவத்தை பற்றியோ, நிறத்தை பற்றியோ, இல்லை அவங்க எடை ரொம்ப கூடுதலாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய இது வந்து இருக்கவே கூடாது. நீங்கள் கொள்கைகள் ரீதியாக இல்லை அவங்க தவறுகள் செஞ்சுருக்காங்களா அதை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள், நீங்கள் கடுமையாக நீங்கள் தாக்குங்க. ஆனால் அது வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அவங்க அக்கா தமிழிசையை பொறுத்த வரைக்கும் அவங்கள பற்றி இது மாதிரிலாம் தவிர்க்கணும் தான் நான் என்னுடைய இது. யாராக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் அவங்க யாரையும் விட்டு வைக்கிறது இல்லையே. இப்போ திமுக தலைவர்களை பற்றி ரொம்ப மோசமான விமர்சனங்கள் வருது. எல்லா அரசியல் களம் பொறுத்த வரைக்கும் இந்த இணையதளங்கள் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இயக்கத்தில் இருக்க இணையதளம் அவங்களுக்கு கட்டுப்பாடு இருக்கணும். அதனுடைய தலைவர்கள் தான் அதுக்கு ஒரு கட்டுப்பாடு கொண்டு வரும். கட்டுப்பாடுன்னு சொல்றதை விட ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஒரு ஒரு நேர்மையான ஒரு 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 அப்ரோச் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஒரு அப்ரோச் இருக்கக்கூடாது. அது நான் வந்து இனிய படித்த பசங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் செயல்படுறதெல்லாம் படித்த பசங்க தான். வன்மம் வந்து பார்த்தீங்கன்னா வன்மம் வந்து ஒரு எல்லையை தாண்டி போகுது. அது அது நல்லதும் கிடையாது. அது ஒரு ஹேட்ரட் பிகட்ஸ் ஹேட்ரட் தான் சொல்லுவாங்க. வெறுப்பு இனி மேற்கொண்டு வன்மத்தை தான் இது பண்ண தவிர என்னைக்கு நம்ம அரசியல் ரீதியாக ஒரு சித்தாந்த ரீதியாக ஒரு வாதங்கள் இருக்கலாம், செய்யலாம். அதை கடந்து தனிநபர் வன்மங்கிறது இருக்கக்கூடாது. அது வருங்காலங்களில் இளைய தலைமுறை பொறுத்த வரைக்கும் அதை தவிர்க்கணும் தான் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். அதே நேரத்தில் நீங்கள் அக்கா தமிழிசை சொல்கிறாங்க, ஒரு ஒரு மூத்த ஒரு ஒரு அரசியல்வாதி, அவங்க ஒரு பாரம்பரியமான அரசியல்வாதி குடும்பத்தில் வந்திருக்காங்க. அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் சில ஹைலி டிசப்பாயிண்டிங், ஹைலி டிசப்பாயிண்டிங். ஏன்னா சமீபத்தில் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வர ஒரு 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 எங்கள் இயக்கத்தை பற்றி ஒரு கிரிட்டிசிசம் சொல்லியிருந்தாங்க. அது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். சராசரி ஒரு அரசியல்வாதி பேசுறது வேற, அவங்க பேசியிருக்க கூடாது. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இருந்த போதிலும் அவங்க பொறுத்த வரைக்கும் அவங்க மேலே இந்த மாதிரி இப்போ இல்லை, அவங்கள பற்றி ஒரு ஃபிசிக்கலாக சொல்கிறதெல்லாம் வந்து அவங்களும் இல்லை, யாரை பற்றியுமே ஃபிசிக்கலாக ஒரு ஒரு அவங்களுடைய இதை பற்றி சொல்கிறதோ இல்லாட்டி குடும்ப உறவுகளை பற்றி இதை சொல்கிறதோ அது தவிர்க்கப்பட வேண்டியது, அது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா தான் பார்க்குறேன்.
உங்க வெற்றி பெற்ற அந்த பிரஸ் மீட்லயே நீங்க குறிப்பிட்ட ஒரு விஷயம், சீமான் அவர்கள், அதாவது நாம் தமிழர் வந்து தொடர்ந்து தனியா நின்று கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நல்ல வாக்கு வங்கியோட வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றத குறிப்பிட்டு நீங்கள் பாராட்டினீங்க. ஆரம்பத்தில் அவருக்கும் உங்கள் தந்தைக்குமான அந்த பல விஷயங்கள்ல ஒரே கருத்துக்கள் இருந்திருக்கு, இணக்கமாக செயல்பட்டிருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து நாம் தமிழர் தொண்டர்கள் மதிமுக தொண்டர்களுக்கு இடையில ஒரு மோதல் போக்கு இருந்தது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? அதுல உங்க ஸ்டாண்ட் என்னவா இருந்தது?
நீங்கள் ஆரம்பம் ஒரே இடம்தான். சீமானனை பொறுத்த வரைக்கும் அப்பாவுடைய மிகப்பெரிய ஒரு ரசிகர், அதில் மாற்று கருத்து இருக்கவே முடியாது. ஒரு ஆள் மனசுக்குள்ளே போனீங்கன்னா அப்போ வைகோ அவருடைய பிரைமில் அந்த துண்டை போட்டுக்கிட்டு அவர் பேசும்போது அது அவருக்கு இருந்த லட்சக்கணக்கான ரசிகரில் அண்ணன் சீமான ஒருத்தர். ஆனால் வந்து என்னென்னா அவர் அரசியலுக்கு வந்து இந்த தமிழ் தேசியம் இனவாத ஒரு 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 இதுதான். ஏன்னா வந்து நான் என்னைக்கு சொல்ல, வலதுசாரி அரசியலுங்கிறது வந்து நீங்கள் வந்து மதம் இது மாத்திரம் கிடையாது, இனவாதத்தையும் இனவாதம் பேசுகிறது ஒரு வகையில் ஒரு ஒரு வலதுசாரி அரசியல் தான் சொல்லுவேன் நான். நீங்கள் சில இலங்கைக்கு போங்க, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு இனவாதம் தான் சொல்லணும், சிங்களர்கள் தான் இங்கே இருக்கணும், தமிழர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கே இருந்துக்கிட்டு நீங்கள் இவங்க தான் இருக்கணும், இவங்க இருக்கக்கூடாதுங்கிறது இது. நீங்கள் நான் நிறைய பேருக்கு அது நீ போல நிறைய பேசலாம். என்னை பொறுத்த வரைக்கும் வலதுசாரி அரசியல் எந்த விதமாக இருந்தாலும் அதை எதிர்க்கிறது தான் என்னுடைய இது. ஆனால் நான் அவர் நாம் தமிழர் சரி, அண்ணன் சீமானும் சரி, நான் பாராட்டின விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் எங்கிறத நம்ம எடுத்துக்கணும்னு நான் சொல்லுவேன். நான் அவருடைய தொடர்ந்து இத்தனை வருஷங்களாக இருந்து சமரசமே இல்லாமல் தனி மனிதனாக அவரை வந்து அந்த போராடுறாரு. அந்த நாம் தமிழர்னா இப்படி மதிமுகன வைகோ, அதே மாதிரி நாம் தமிழர்னா அவர் அண்ணன் சீமான் தான். எந்த வித சமரசம் இல்லாமல் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து போராடிட்டு வராரு. ஒரு அந்த கன்விக்ஷனு, அந்த விடாமுயற்சி, பர்சிவியரன்ஸு, இதெல்லாம் பார்க்கும்போது நான் வந்து அது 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 ஒரு நல்ல ஒரு குணங்கள் தான். அது எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. அதெல்லாம் நம்ம ஒரு நல்ல குணங்கள் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறதா. சரி, இந்த மாதிரி இதெல்லாம் நானும் இன்னைக்கு 8 விழுக்காடு அவர் வாங்கியிருக்கிறாருன்னா அந்த முயற்சிக்கு, விடாமுயற்சிக்கும் அந்த ஒரு மன தைரியத்துக்கும் கிடைச்ச ஒரு இதுதான் நான் பார்க்குறேன். நான்
இப்போ ஒருவேளை நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தா இந்த 8 விழுக்காடு குறைச்சிருவாரா? உங்க பார்வை என்ன?
அவர் அரசியலுக்கு வந்து கட்சியை அறிவிச்சிருக்காரு, கட்சி பேரை இது பண்ணி அறிவிச்சிருக்கிறாரு. 2026 நான் கண்டிப்பாக தேர்தல் காலத்தில் நாங்கள் இருப்போம்னு சொல்லி சகோதரர் விஜய் சொல்லியிருக்கிறாரு. நான் வரவேற்கிறேன். ஜனநாயக நாட்டில் யார் வேணால் வரலாம். அது ஒரு சினிமா துறையை வரக்கூடாதுன்னு கிடையாது. சினிமா துறையிலேருந்து வந்து நாளைக்கு ஜனங்களுக்கு பயன்படுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல விஷயம்தான். ஆனால் வந்து அவரால் இவர் பாதிப்பா அவருங்கிறது நீங்கள் அரசியலுக்கு அவங்க நேரடி களத்துக்கு வந்த பிறகு நமக்கு தெரியும். நேரடியாக களத்துக்கு வந்து அவங்களுடைய பிரச்சாரம் பண்ணுற முறை, அவங்க என்னென்ன கருத்துக்களை முன்வைக்கிறாங்க, அப்போ எந்த இயக்கத்தை வந்து அது பாதிக்கும், எந்த தலைவரை வந்து பாதிக்கும் அப்படிங்க பார்க்கும்போது அவங்க முழு நேர அரசியலுக்கு வந்த பிறகு சொல்ல முடியும். It's too early.
இப்போ உங்க அரசியல் ஸ்டைலை பத்தி கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் MBA படித்தவர், ஒரு மேனேஜ்மெண்ட்டு கிராஜுவேட்டு, அதுவும் ஒரு தமிழகத்தின் முக்கியமான ஒரு கல்லூரியில் படித்தவர். இப்போ உங்களுடைய அந்த கல்வியும் அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண மேனேஜ்மெண்ட் அனுபவம், பிஸ்னஸ் அனுபவம் வந்து ஏதாவது இதில் அப்ளை பண்ணுறீங்களா? இப்போ மாஸ்லோஸ் தியரி இருக்குது, பல விஷயங்கள் வந்து மேனேஜ்மெண்ட்டும் அரசியலும் கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் ஒத்து போகும். அதெல்லாம் அப்ளை பண்ணி எதுவும் பண்ணுறீங்களா?
ஜென்ரலாக பார்க்கும்போது காமன் சென்ஸ் தாங்க. நீங்கள் ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போகிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு இயக்கம் நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஒரு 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 காரியத்தை எடுக்கும்போது அது சக்ஸஸாக கொண்டு வரணும். அது வந்து அதில் வெற்றி பெறணும். அப்புறம் அந்த வெற்றிக்கு உண்டான என்னென்ன யுக்திகள்ங்கிறது எல்லாமே ஒரு பேசிக்காக ஒரு காமன் சென்ஸ் அப்ரோச் இருக்கணுங்க. உதாரணம் பார்த்தீங்கன்னா ஸ்வாட் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், த்ரெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ அந்த மாதிரி நிறைய மேனேஜ்மெண்ட் டூல்ஸ் இருக்குது, டூல்ஸு, தியரிஸ் இருக்குது. அது வந்து என்னன்னா நீங்கள் படிக்கிறத விட நீங்கள் அனுபவத்தில் பார்க்கும்போது நிறைய இது வரும். நீங்கள் இன்ஃபேக்ட் வந்து நான் என்ன ஏட்டுச்சுரக்கா கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க, அதில் நிறைய நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் படிக்கிறது முதல்ல படிச்சுட்டு நீங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து ஒரு அனுபவம் வரும்போது நீங்கள் ரிலேட் பண்ணி பார்ப்பீங்க, ஓ அப்போ இது நம்ம பண்ணால் இது நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து என்னன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு கொடுக்க நீங்கள் அடுத்து ஒரு நேரத்தில் நீங்கள் சரியாக செய்யலையா, ஒரு தவறு செஞ்சிட்டீங்க, அடுத்த முறை இதை நம்ம ரிப்பீட் பண்ணக்கூடாதுங்கிறது டெஃபினட்டாக வந்து நீங்கள் படிப்பு இது மாதிரி விஷயங்கள் வந்து சில சமயம் உங்களுக்கு கை கொடுக்கும். You can relate basically. அது எனக்கு சில நேரங்கள் அது பயன்பட்டுருக்கேன் நான். அதனால
இப்போ அந்த அரசியல் ஸ்டைலில் இப்போ பொதுவாக மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு வந்து இப்போ அரசியல்வாதிகள் வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டோட வருவாங்க, ஒரு கூட்டமாக வருவாங்க. ஒரு வார்டு மெம்பர் ஆயிட்டாவே அவர் ஒரு இன்னோவா ஃபார்ச்சுனரில் வருவாங்க அப்படின்ற மாதிரியானது கொஞ்சம் ஒரு சின்ன அவர்ஷன். நான் அது ஸ்ட்ராங் வேர்டு தான், ஆனால் பொதுவான மக்களுக்கு ஒரு சின்ன கொஞ்சம் விலகல் இருக்கிற ஒரு இது இருக்குது. இப்போ அதை மாற்றுறதுக்கு நீங்கள் உங்கள் ஸ்டைல்லையோ இல்லை உங்கள் கட்சியோட பாணியில் ஏதாவது மாற்றங்கள் பண்ணுறீங்களா? இல்லை இப்படி தான் நடந்துக்கணும் பொது இடங்கள்ல அப்படின்றது சொல்கிறீங்களா?
இல்லை, ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட நான் அங்கே வெற்றி பெற்ற பிறகு அங்கே கட்சிக்காரங்களுக்கு ஒரே உத்வேகம். அவன் போகும்போது ஒரு 30 வண்டி 40 வண்டி ஒரே இது போகும்போது ஹார்ன் அடிப்பாங்க, பயங்கரமாக ஹார்ன் அடிப்பாங்க. நான் ஒரு தடவை நான் தினம் வரும்போது வண்டி நிப்பாட்டிட்டு நான் நிப்பாட்டி எல்லா வண்டிக்கும் சொல்லிடுவாங்க ஹார்ன் அடிக்காதீங்க. ஏன்னா ஜனங்க மத்தியில் ஒரு நம்ம மேலே ஒரு வெறுப்பு வரும். ஜெயிச்ச பிறகு நம்ம வந்து ரொம்ப இதாக இருக்குங்க. இந்த நேரத்தில் நம்ம கவனமாக நம்ம இருக்கணும். நம்ம பப்ளிக்குடைய டிஸ்பிளஷரோ இது இருக்கக்கூடாது, ஜனங்களுக்கு பப்ளிக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் வந்து பப்ளிக் வந்து எளிதில் அணுகக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக நம்ம இருக்கணுங்கிறதா என்னுடைய ஒரு முயற்சி. அதே நேரத்தில் வந்து தலைவர் அதெல்லாம் பட்டாசு அதே மாதிரி போடும்போது சில சமயம் சொன்னால் ஜனங்களுக்கு பட்டாசு போடுங்க. அதே நேரத்தில் உதாரணம் பார்த்தீங்கன்னா டூ வீலர் போயிட்டு இருப்பாங்க, அவங்க மேலேயே விழுற மாதிரிலாம் சில சமயம் பட்டாசுகள் போடுறாங்க. இதெல்லாம் வந்து பாவம் குழந்தைகள் சில சமயம் போகும், கண்ணில் பற்றக்கூடாது யாராவது பண்ணிட்டு. இதெல்லாம் நான் சொல்லும்போது ஆமாம் தலைவரும் இதே மாதிரி தான் சொன்னார், கட் அவுட் வைக்கக்கூடாது, பட்டாசு போடக்கூடாது, ஹார்ன் அடிக்கக்கூடாது, நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்க, அப்புறம் எப்படி தான் பிற கட்சியை போடுறது, இப்படியே பண்ணான்னு சொல்லிட்டு என் காது கூட புலம்புறதை நான் கேட்டிருக்கேன் நான்.
எங்களை கொண்டாட விட மாட்டீங்க.
ஸோ இதில் என்னன்னா அவங்க பப்ளிக் பிரசன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஸோ நம்ம இப்படிலாம் பண்ணாதான் நம்ம ஒரு கட்சி ஒரு இது ஒரு டிராஃபிக் ஜாம் ஆக்கணும், டிராஃபிக் ஜாம் ஆக்கி ஒரு பரபரப்பு உருவாக்கணும், இப்படி பண்ணாதான் இது ஒரு இதெல்லாம் இது பண்ணாதான் பப்ளிக் மத்தியில் ஒரு அக்செப்டன்ஸ் கிடைக்கும். அது கஷ்டமானதாக அதெல்லாம் செஞ்சுதான் ஆகணுங்கிற ஒரு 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 இதை பார்க்குறேன் நான். But there should be a balance. எக்காரணத்தை கொண்டியும் நம்மளால் வந்து பப்ளிக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு இடைஞ்சலோ இதோ இருக்கக்கூடாது. இந்த கட் அவுட் கல்ச்சராக இருக்கட்டும், இல்லாட்டி அதே நேரத்தில் சில சமயம் நான் சாதாரண கார்கள் சில சமயம் நான் போவேன், நான் இருக்கிற கட்சிக்காரங்க வண்டியில் போயிடுவேன். நிறைய நேரத்தில் என்னையும் அதையும் சத்தம் போடுவாங்க, ஏங்க இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு கட்சி இதுங்க, போனால் இந்த வண்டியில் போனாங்க, நீங்கள் வாட்டி இந்த வண்டியில் போனீங்கன்னா என்ன அர்த்தம் வந்தது, இதெல்லாம் பண்ணுற தப்புங்க அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்க என்ன பார்க்குறாங்க, நான் முன்னாடி எப்படி நான் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா சாதாரண டிஷர்ட், நான் அரசியலுக்கு ஒரு 4 வருஷத்துக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு நான் ஒரு பேண்ட்டை போட்டுக்கிட்டு நான் வாட்டில் போவேன், பையை தூக்கிட்டு போயிடுவேன். நான் சில இடங்கள்லாம் இன்னாரும் தெரியாது, இன்னாரும் தெரிஞ்சவர் ஆச்சரியப்படுவாங்க, எப்படி இவ்வளோ பெரிய இதாக இருக்கிறீங்க, நீங்கள் வாட்டில் சாதாரணமாக பெட்டியை தூக்கிட்டு. அது வந்து என்னைக்கு இன்னைக்கு அதே மாதிரி try to be as simple as possible தான். ஏன்னா வந்து அதிகாரம் வரும் போகும், என்னைக்கு நிரந்தரம் வந்து நம்மளா நம்ம இருக்கிறதா. அது எப்பயுமே நம்ம இப்படியே இருந்துட்டானா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சில அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ஒரு ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒரு இதெல்லாம் வரும் வந்தது. எப்பயுமே எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஒரு காலத்தில் நம்ம இந்த உலகத்துட்டு போகும்போது எதுவுமே எடுத்துகிட்டு போக போகிறது செய்ய போகிறது கிடையாது. எப்பயுமே சிம்பிளாக குறைவான ஒரு தேவைகள், ஒரு ஒரு இந்த நீங்கள் சொல்கிற அந்த ஈகோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லுவாங்க, இதெல்லாம் இல்லாமல் நம்மளே நம்ம ஏமாத்திக்கிறதெல்லாம் இந்த ஈகோ இதெல்லாமே எப்பயுமே நம்ம ஒரு சாதாரணமாக இருந்துட்டா வச்சுக்கோங்களேன், என்றைக்கு ஒரு நிறைவான ஒரு ஒரு வாழ்க்கை, ஒரு நிறைவான ஒரு அமைதி நம்ம இருக்குங்கிறது அரசியலை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த தத்துவத்தை வந்து நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் நான். பட் சில நேரங்கள் இங்கே சொல்கிற மாதிரி இயக்கத்து கட்சிக்காரங்க அவங்க சில ஒரு ஒரு பிரம்மாண்டம் ஒரு இதெல்லாம் அவங்க வேணும்னு நினைக்கிறாங்க. இந்த இயக்கத்துக்கு நீங்கள் நல்லா வளர்ந்துட்டு அதை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. நல்லா வளர்ந்துட்டு அதை செஞ்சார், இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்க, அவங்க ஒன்றும் காசும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவும் கிடையாதுங்க, போச்சுங்க எல்லாமே அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா கட்சியை கொண்டு வந்துட்டு நீங்கள் சொல்கிற பாலிசியெல்லாம் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க.
இப்போ உங்க கட்சிக்குள்ள வருவோம். முன்னாடி எப்படி இருக்கும்னா, கட்சியின் தலைவரா இயக்க தலைவர் வைகோ இருக்காரு அப்படின்னா அதற்கு அடுத்து பல பிரபல முகங்கள் இருந்தது. ஒரு கட்டத்துல செஞ்சி ராமச்சந்திரன் அவங்கலேருந்து, நீங்க மென்ஷன் பண்ண எல்ஜி அவங்கலேருந்து, அதுக்கு அடுத்து கூட இவர் ஒரு கட்டத்துல கலைப்புலி தானு இருந்தாங்க, இவர் அந்த ஃபாஸ்ட்ராக் அம்பிகாபதி, புகாரி, இந்த மாதிரி ஒரு பிரபலமான முகங்கள் அடுத்த கட்ட தலைவர்களா இருந்திருக்காங்க ஒவ்வொரு கட்டத்திலையும். இப்போ அந்த மாதிரி அடுத்த கட்ட தலைவர்கள் குறைவா இருக்காங்களா, இல்ல பிரபலம் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை சரி பண்ண என்ன பண்ண போறீங்க?
தலைவர் வந்து வாய்ப்புகளை கொடுத்து பெரிய உருவாக்கின ஆளுமைகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கட்சியில் கிடையாது.
மிகப்பெரிய பொறுப்புகள் அமைச்சர்கள்லாம் சில பேர் ஆக்குறாங்க. அன்னைக்கு மத்திய அமைச்சர் இவராயிருக்கணும், அவருக்கு வந்த வாய்ப்பை 2 பேர் கொடுத்தாங்க. இன்றைக்கி அவங்க நம்ம கூட கிடையாது. அந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த வாய்ப்புகளை கொடுத்தாங்க. அந்த மாதிரி அவங்க எல்லாம் இன்னைக்கு நம்ம கூட இல்லை. அதே நேரத்தில் இன்னொன்று பார்க்கும்போது வயது, இன்னைக்கு ஆவரேஜ் ஏஜ் ஒரு மதிமுகவுடைய நிர்வாகியுடைய சராசரி வயது பார்க்கும்போது ஒரு 50 55 வயசு இருக்குது. 55 to 16 தான் சொல்லணும். நீங்கள் மூப்பு, வயது மூப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் உடல் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாக அந்த குடும்பத்தில் பார்த்து அடுத்த தலைமுறைக்கு போயிடுது. பையனுக்கு வயசு 35 40 வயசு ஏறுது, அவன் அந்த ஆளுமைக்கு வந்துடுறான். அவன் நாளைக்கு கட்சிக்கு ஏதோ கூட்டம் நடத்துறதுக்கு இல்லை இது நடத்துறதுக்கு அப்பானால பையன்கிட்ட ரூபா கேட்க முடியல. இதெல்லாம் நான் வந்து யாருமே சொல்லலை, நான் பல தருணங்களில் சில இடங்கள் நான் பார்த்துருக்கேன். அதனால இந்த பொருளாதார ரீதியாக கூட நம்ம சுமை கொடுக்கக்கூடாது, செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிரான்சிஷன் ப்ராசஸில் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இளரத்தம் தேவை. இன்னைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பழைய புதிய இயக்கங்கள், பழைய இயக்கங்கள் இருக்கிற இந்த இளரத்தம் வந்து மதிமுக இல்லை. ஒரு காலத்தில் இளம் தமிழ்நாட்டில் இருக்க இளைஞர்கள்லாம் வைகோடு இருந்தாங்க போகும்போது இன்னைக்கு அந்த இது இன்னைக்கு கிடையாது. ஆனால் நிதர்சனம் உண்மைதான். ஆனால் இந்த 4 வருஷங்களா இயக்க குடும்பங்கள் இருக்கிற அடுத்த தலைமுறை பார்க்கும்போது சரி இந்த கட்சிக்கு அடுத்த ஒரு எதிர்காலம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஃபர்ஸ்ட் வர்றாங்க. அது ஒரு welcome change இருந்தது. முன்னாடி ஒதுங்கி இருந்த சில குடும்பங்கள், சில அவங்க இருக்கிற இப்போ அடுத்த தலைமுறைக்கு இருக்கிறவங்க நிறைய பேர் வர்றாங்க. இது வந்து என்னன்னா நான் வந்து இதுதான் அடுத்து நான் பார்க்குறேன். அது இல்லாம இயக்கம் இல்லாம பொதுவா இந்த சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அங்கங்க அமைப்புகள் வச்சிருக்கிறாங்க. தேர்தல் களத்தில் அவங்க கிடையாது, தேர்தல் அரசியல் கிடையாது. இந்த மாதிரி நபர்களை வந்து நம்ம அரசியல் கொண்டு வரணும், செய்யணும். இது ஒரு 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 ஹிமாலயன் ஒரு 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 டாஸ்க் தான் அது. ரொம்ப கடினமான ஒரு பாதை. புது ரத்தம் வரணும், இளைஞர்கள் நிறைய வரணும். அப்போ இது என்னென்ன யுக்திகள் அதை கையாள போகிறோம், எதை வச்சு அவங்க வருவாங்க? எது ஒரு நடிகர்னா அவர் ஃபாலோவர்ஸ்னால வருவாங்க, செய்வாங்க. ஒரு ஜாதி இயக்கம்னா அந்த ஜாதியை சார்ந்தவங்க வருவாங்க. இப்போ நம்ம வந்து அப்படி கிடையாது. வைகோங்கிறது ஒரு தமிழ் சார்ந்த இந்த தமிழ்நாட்டுக்கு உண்டான வாழ்வாதாரங்களுக்காண்டி போராடுற ஒரு இயக்கம், சமரசம் எல்லாம் அப்போ அவருக்குன்னு ஒரு சரிஸ்மா, அவருக்குன்னு ஒரு இது இருந்தது. இப்போ எதை நம்ம கொண்டு வந்து எதை நம்ம கொண்டு வரும்போது ஒரு ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். பட் is நான் சொல்ற மாதிரி அதுக்கு சில திட்டங்கள் வச்சிருக்கிறேன், பார்ப்போம், காலப்போக்கில் பார்ப்போம்.
இப்போ இளரத்தம்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்குது, அரசியலில் இளரத்தத்துக்கான கிரைட்டீரியா, எலிஜிபிலிட்டி வந்து என்ன? அதாவது என்ன வயசுல இளைஞர்கள்? இப்போ வெளியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா 30 வயசு ஆகிட்டா இப்போ எங்களெல்லாம் வந்து அங்கிள்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசியல் கட்சிகளில் நம்ம பொதுவாகவே யூத் விங் லீடர்ஸ் வந்து வயசு அதிகமாக இருக்கும். உங்கள் பார்வை என்ன அதை பற்றி?
சரி, நீங்கள் அரசியல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வயதுன்னு சொல்லும்போது நீங்கள் 40 வயது இளைஞர் தான் சொல்லுவேன் நான். 40 45 கூட நான் இளைஞர் தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஒரு தெளிவு வரணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இன்னைக்கு இருக்கிறது யாரும் இளைஞர்களுக்கு வந்து அரசியல் மேலே ஒரு நாட்டமே கிடையாது. அரசியல் மேலே ஒரு வெறுப்பு தான் இருக்குது இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் பொறுத்த வரைக்கும். அரசியலுக்கு வர்றவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியானவங்க தான். ஒன்று அந்த அந்த அரசியல் இயக்கத்தில் இருக்கிற குடும்பங்களுக்கு வரவங்க வந்து நிறைய பார்க்கலாம். திமுக, அதிமுக எல்லா இயக்கங்களும் அப்படி தான் நம்ம பார்க்குறோம். நம்ம ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு அந்த 40-45 வயசுல அவங்க அரசியலுக்கு வரும்போது ஒரு தெளிவு இருக்குன்னு பார்க்குறேன் நான். பாலிசி ரிலேட்டட் கொள்கை ரீதியாக சரி ஒரு தெளிவு இருக்குன்னு பார்க்குறேன் நான். பட் நிறைய பார்க்குறப்ப 30-35 இயர்ஸ்லேயே நிறைய இப்போ வராங்க. பட் என்ன ஒரு மெச்சூரிட்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 40-45க்கு அப்புறம் தான் அந்த ஒரு மெச்சூரிட்டி வரும். சக்ஸஸ் நீங்கள் 30-35 வயதில் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், செய்யலாம். பட் நிறைய நேரங்களில் கீழே வளர பார்த்துருக்குறேன். அந்த சக்ஸஸ் அவங்களால தக்க வச்சுக்க முடியல. அந்த சக்ஸஸ்னால வர சில இதை பொறுத்த வரைக்கும் அதை they get carried அவேன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. திசை மாதிரி போயிடுறாங்க. ஒரு ஏஜ் இருக்கும்போது ஒரு மெச்சூரிட்டி, சரி இப்படி நடந்துக்கணும், இப்படி நடந்துக்கக்கூடாது, இது பொறுப்புகள் இயக்கத்துக்கு அண்டி நம்ம போயிருக்கோம், we represent the party, அந்த இது இருக்கும்போது அந்த மெச்சூரிட்டி வந்து ஒரு 40-45 மேலே மேலே வரும்னு தான் பார்க்கணும். அப்போ கலைஞரை பார்க்க வருவாரா கமல் சார் வருவாரா? அப்போது கலைஞர் ஐயா வர்றதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போது தலைவர் வைகோ அங்கே இருப்பாங்களா, மணிக்கணக்கில் பேசுவாங்களாம்.
ஒரு விஷயம் நடந்துட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னா எந்த விஷயம்?
பாவப்பட்ட மக்களாக ரொம்ப கஷ்டப்படுற ஜனங்களை நான் பார்க்குறது புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை மக்களை நான் பார்க்குறேன். நான் அங்கே தான் தேவைகள் ஜாஸ்தியாக இருக்குது. அதில் முக்கியமான தேவை என்னன்னா,
முன்னாடி ராகுல் காந்தி அவர்களை சொல்லுவாங்க, ஒரு த ரிலக்டன்ட் பொலிட்டீஷியன் அப்படின்லாம் சில நியூஸ் பேப்பர்ஸ்லாம் வந்திருக்கு, த ரிலக்டன்ட் லீடர் அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு இன்னும் அந்த ரிலக்டன்ஸ் இருக்கா, இல்லை இப்போ உள்ள இறங்கியாச்சா?
there is no looking back no, there is no looking back no. நான் என் மனசில் நான் இந்த என்னைக்கு அந்த ரிசல்ட் வந்ததோ அன்னைக்கும் மோடியை எதிர்த்து இப்படி பண்ணுறது வந்து இது வந்து யாராலையும் வந்து எளிதில் இது பண்ண முடியாது. இது ராகுல் பண்ணிட்டு இருக்கிறார். பழையபடி சர்வாதிகாரமான அந்த முடிவுகளோ சட்டங்களோ எடுத்தேன் கவிழ்த்தேங்கிற மாதிரி எல்லாம் நீ பண்ண முடியாது. இன்னைக்கு ஜனநாயகத்தை பாதுகாக்கிற அளவுக்கு ஒரு கோலிஷன் ஒரு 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 இதில் இருக்கிறாங்க.
ராகுல் காந்தி அவர்களுடனான சந்திப்புல வந்து அவர் ஷேர் பண்ணாருன்னீங்க, இது மாதிரி என் உயிரையே கூட அவங்க எடுக்கலாம் அப்படின்னு. அந்த ட்ராமா அவருக்கு இன்னும் இருக்கா?
மேக்சிமம் இந்த உயிர் அதை எடுப்பாங்களே, எடுத்துக்கிட்டோம். ஈழம் வரணும் எப்படியோ ஏதோ ஒரு இதில் ஈழம் வரும்போது தான் அங்கே ஒரு இது நீ அவங்க கூட சேர்ந்து இருக்க முடியாது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.